நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் இந்த விவசாயம் பார்க்குறவங்க எல்லாம் இயற்கை முறை விவசாயத்துக்கு மாறிக்கிட்டு இருக்காங்க. மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க கூட அந்த வேலையை விட்டுட்டு இயற்கை விவசாயத்துக்கு வர்றாங்க. அப்படி அவங்க வரும் பொழுது இந்த இயற்கை விவசாயத்தில் நுண்ணுயிரிகள் இல்லாமல் எந்த வேலையுமே செய்ய முடியாது. நுண்ணுயிரிகள் தான் பெரும் பங்கு வகிக்குது. நிலத்தில் விவசாயம் பண்ணுறவங்க அந்த நுண்ணுயிரிகள் கரைசலையெல்லாம் தயார் பண்ணி அதை வந்து பாசன நீரோடவே விட்டு இது பண்ணுறாங்க. ஆனால் நம்மளை மாதிரி மாடி தோட்டம் போட்டிருக்கிறவங்க எல்லாம் இந்த பாசன நீரில் விட்டு நம்ம ஊற்றுறது அவ்வளவு சௌரியப்படாது. ஏன்னா நமக்கு லிமிட்டட் ஏரியாவில் நாம் தான் ஒவ்வொரு செடிக்கும் பார்த்து பார்த்து இந்த உரங்களை கொடுக்கணும். இந்த நுண்ணுயிரி உரங்கள் ரொம்ப முக்கியம் வகிக்குது. அதிலிருந்து நம்ம முன் நுண்ணுயிரிகளை தயார் பண்ணி இந்த செடிகளுக்கெல்லாம் நாம் கொடுக்கணும். ஏன்னா மாடி தோட்டத்தில் க்ரோ பேக்கில் அவ்வளோவா இயற்கையாகவே தானாகவே நுண்ணுயிரிகள் வளராது. இந்த ஆர்கானிக் விவசாயத்தில் அடிப்படையே இந்த நுண்ணுயிரிகள் தான். அதனால் இந்த நுண்ணுயிரிகளை திறன்மிகு நுண்ணுயிரிகள் அப்படின்னு சொல்லலாம். Effective microorganisms. இந்த Effective microorganisms அந்த கரைசலை தயார் பண்ணது தான் இஎம் கரைசல் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து இந்த இஎம் கரைசல் ஒரு புது ட்ரெண்டாக வ வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதே முறையில் நாமளும் தயார் பண்ணி நம்மளுடைய மாடி தோட்டத்துக்கு கொடுத்தோம் அப்படின்னாக்க செடிகளும் செழிப்பாக வளரும், மகசூலும் அதிகரிக்கும். அது எல்லாத்துக்கும் முதல்ல மண் வளம் காக்கப்படும். மண் வளமாக இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் நாம் உர கொடுக்கக்கூடிய உரத்தை செடிகள் ஏற்றுக்கிற மாதிரி அதை கன்வெர்ட் பண்ணி மாற்றி அமைச்சு கொடுக்கும். அதனால நாம் கூட ஒரு சொலவடை, அதாவது பழமொழி மாதிரி சொல்லலாம், மண்ணின் வளம் காத்து மனித வளத்தை காப்போம். அப்போ மண் சீராக இருந்தால் தான் நமக்கு வந்து ஆர்கானிக்காக ஆரோக்கியமான உணவுப் பொருள்கள் கிடைக்கும். அதை சாப்பிட்டா நமக்கு நமது ஆரோக்கியம் மேம்படும். பலவிதமான நோய்கள்லேருந்து நாம் பாதுகாப்போம், பாதுகாக்கப்படுவோம். அதனால் வந்துட்டு நாம் இயற்கை விவசாயம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த திறன்மிகு நுண்ணுயிரிகளை நாமே வளர்த்து கொடுக்கலாம். மாடி தோட்டத்தில் நம்ம கொடுக்க வேண்டியதுக்கு ரொம்ப காம்ப்ளிகேஷன் இல்லாமல் ஒரு ரொம்ப எளிமையான முறையில் எப்படி இந்த திறன்மிகு நுண்ணுயிரிகளை Effective microorganisms நாமளே வளர்த்து நொதிக்க வச்சு வளர்த்து நம்மளுடைய செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. இந்த இஎம் கரைசல் தயாரிக்கிறதுக்கு முக்கியமாக மூன்று விதமான பழங்கள் தேவை. இங்கே பார்த்தீங்கன்னா மூணையும் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பப்பாளி பழம் நானூறு கிராம், இது வந்து பரங்கிக்காய், மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க பரங்கிக்காய். இது தோலோடு இருக்குது பாருங்கள். இந்த தோலை எடுத்துகிட்டு பீஸ் பீஸாக போட்டுக்கணும். இதையும் சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கணும். இங்கே வந்துட்டு நல்லா கனிஞ்ச வாழைப்பழம், இதுவும் ஒரு நானூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம். இதையும் தோலை எடுத்துகிட்டு நல்லா இது மூணையும் மசிச்சுக்கணும். இப்போ வாங்க தோலை எடுத்துட்டு நம்ம பார்ப்போம் அடுத்து என்ன செய்கிறது அப்படின்னு. இந்த மூன்று பழங்கள்லையுமே நமக்கு தேவையான செடிகளுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இருக்குது. அதாவது நைட்ரஜன் ஓரளவு, மற்றபடி பொட்டாசியம், பாஸ்பரஸ், அது தவிர இந்த நுண்ணூட்டக்கு நுண்ணூட்ட சத்துக்கள் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே இருக்குது. அதாவது iron, calcium, magnesium, manganese, sulphur, zinc, selenium எல்லா சத்துக்களும் இந்த மூன்று பழங்கள்லையும் இருக்குது. இந்த பழங்களை போட்டு நாம் வந்து நொதிக்க வச்சு எப்படி E M கரைசல் தயாரிக்கலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த ஸ்டெப்பில் நாம் பார்க்கலாம். இந்த மூணு விதமான பழத்தையும் இப்போ பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம தோராயமாக வந்து ஒவ்வொன்றுலையும் நானூறு நானூறு கிராம், ஆக ஒரு கிலோ இரநூறு கிராம். நம்ம நாலாவதாக சேர்க்க போகிறது வந்துட்டு வெள்ளை கரைசல், வெல்லம் வெல்லம் கரைசல். அதில் வந்து நாம் இப்போ நாட்டு சர்க்கரையை போட்டு நானூறு கிராம் நாட்டு சர்க்கரையை போட்டு அந்த கரைசல் தயார் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த பொருள்களை எல்லாம் ஒன்றா சேர்க்கணும். இந்த கரைசலுக்கு சேர்க்க வேண்டியதெல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கோம். இது பாருங்கள், நாட்டு சர்க்கரை கரைசல். இது வந்து எள்ளு புண்ணாக்கு கரைசல். ஊற்றுறதுக்கு இங்கே தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து மூணு லிட்டர் கரைசல் இந்த பக்கெட்டில் தயார் பண்ண போகிறோம். மூணு லிட்டர் கரைசலுக்கு நாம் வந்து ஒன்றரை கிலோ இந்த பொருள்கள் சேர்க்கணும். அதாவது பப்பாளி பழம், பரங்கிக்காய், பரங்கி பழம், வாழைப்பழம் மூணும் சேர்த்தா ஒரு கிலோ இரநூறு கிராம் வருது. அப்போ நானூறு கிராம் சர்க்கரை இதில் சேர்த்துருக்கோம். அப்போ ஒன்றரை கிலோ, அதாவது ஒரு கிலோவும் அறநூறு மில்லிகிராமும் வருது. அது பரவாயில்ல, தோராயமாக ஒன்றரை கிலோவுக்கு மேலே கொஞ்சம் தான் மேலே இருக்குது. இந்த மாதிரி எவ்வளவு லிட்டர் திரவம் நாம் தயாரிக்க போகிறோமோ அதில் சரிபாதி இந்த நான்கு பொருள்களையும் சேர்க்கணும். அடுத்து அடிஷ்னலாக நாம் கொஞ்சம் இந்த எள்ளு புண்ணாக்கோ கடலை புண்ணாக்கோ முட்டையோ ஒரு முட்டையோ சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் எனக்கு வந்து எள்ளு புண்ணாக்கு இருக்கிறதுனால நான் வந்து எள்ளு புண்ணாக்கு கரைசல் தயார் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மக்கு வந்து ஒரு லிட்டரு இரநூறு எம்எல்லும் கெப்பாசிட்டி. அதனால் இதில் வந்து இந்த நாட்டு சர்க்கரை கரைசலை ஊற்றிக்குவோம். எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். அளந்து தான் ஊற்றணும். இந்த அளவுக்கு வந்தாக்க நமக்கு வந்து ஒரு லிட்டரும் இரநூறு எம்எல்லும் இதில் ஊற்றிக்குவோம்.
அடுத்து வந்து நாம் இந்த எள்ளு புண்ணாக்கு கரைசல் கொஞ்சமாக ஊற்றினா போகிறோம். ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் எள்ளு புண்ணாக்கை ஊற வச்சு அதுக்கு ஊற்றுறேன். ஏன் அப்படின்னு சொன்னால் நைட்ரஜன் சத்துக்காக. இந்த பழங்களில் நைட்ரஜன் சத்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆக அதை ஈடுகட்டுறதுக்காக இந்த புண்ணாக்கை போடுறோம். என்பிகே மற்ற பிகே அதாவது பாஸ்பரஸ், பொட்டாசியம் எல்லாமே பழங்களில் இருக்குது. இந்த மாதிரி இன்னும் பேரூட்ட சத்துக்கள், நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாமே அதில் இருக்குது. இப்போ இதையும் ஊற்றிக்குவோம். நாம் எள்ளு புண்ணாக்கு கரைசலையும் ஊற்றிக்கிட்டோம். அது ஒரு நூறு எம்எல். ஆக இப்போ வந்து நமக்கு ஒன்றரை லி ஒரு லிட்டரும் முந்நூறு எம்எல்லும் கரைசல் இருக்குது. இன்னும் நாம் வந்து ஒரு லிட்டரும் எழுநூறு எம்எல்லும் க தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிக்குவோம். ம் ஒன்று ரெண்டு ஊற்றிட்டோம். இன்னும் ஒரு ஐநூறு எம்எல் ஊற்றணும். இந்த ஐநூறு எம்எல்லையும் இதிலேருந்து ஊற்றிக்குவோம். ஆக மூணு லிட்டர் நாம் கரைசல் சேர்த்துட்டோம். இப்போ இதில் ஒன்றரை கிலோ பழங்களை சேர்க்க போகிறோம். எல்லா வித பழங்களையும் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இந்த கட் பண்ணி வச்சுருக்க பழங்களையெல்லாம் கம்ப்ளீட்டாக இதில் சேர்த்துடலாம். இந்த உரம் இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். சிலது வழுக்கிற மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், மூணையும் ஒன்றா சேர்த்துக்குவோம். ஒன்றா சேர்த்துட்டு இதில் இப்படி அள்ளி போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாம் போட்டு முடிச்சுட்டு மூணு லிட்டர் கரைசலில் ஒன்று ஒன்று அறநூறு கிலோ பழங்களை கட் பண்ணி சேர்த்துருக்கோம். இந்த பழங்களை எல்லாம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம் நம்ம கையை விட்டு. ஆல்ரெடி நான் வந்து வாழைப்பழத்தையும் பப்பாளி பழத்தையும் நல்லா ஸ்மாஷ் பண்ணி போட்டுட்டேன். இந்த பரங்கி பழம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால அதை நம்ம வந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் நாளாகும். மிக்சியில் போடக்கூடாது. அந்த சூட்டுனால அதில் இருக்கிற மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் எல்லாம் இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பப்பாளி பழமும் வாழைப்பழமும் கொஞ்சம் அழுகிற மாதிரி ஸ்டேஜில் இருக்கிறத தான் நான் வந்து கடையிலேருந்து வாங்கிக்கிட்டு வந்தேன். இந்த EM கரைசல் நமக்கு எதுக்கு உதவுதுன்னா மூணு விதமான வேலைகளை இது செய்யுது. ஒன்று வந்துட்டு இதில் வளரப்போகிற நுண்ணுயிரிகள் மண்ணை வளப்படுத்தும். நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் திட உரமோ திரவ உரமோ கொடுத்தா அந்த உரத்தை அப்படியே செடிகள் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே செடிகளால் எடுத்துக்க முடியாது. அதை வந்து செடிகள் எடுத்துக்கிற அமைப்பில் இந்த நுண்ணுயிரிகள் பாக்டீரியாக்களும் பூஞ்சைகளும் தான் வந்து மாற்றி கொடுக்கும். அதை கன்வெர்ட் பண்ணி சிதைச்சு கொடுக்கும். அதுக்காக தான் நாம் வந்து நுண்ணுயிரிகளை இந்த மாதிரி தயார் பண்ணி சிறப்பான எஃபிஷியன்ட் திறமை வாய்ந்த நுண்ணுயிரிகளை தயார் பண்ணி நாம் வந்து மண்ணுக்கு கொடுக்குறோம். அப்போ மண்ணும் வளம் பெறும் நமக்கு.
அடுத்தது வந்துட்டு நம்ம இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள், பேரூட்ட சத்துக்கள், நுண்ணூட்ட சத்துக்கள் செடிக்கு போகும். இந்த சத்துக்களை தான் இதில் வளரக்கூடிய இந்த மைக்ரோப்ஸ், அதாவது நுண்ணுயிரிகள் கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். அதே சமயம் இந்த கரைசலை நாம் செடிகளுக்கு மேலேயும் தெளிக்கிறதுனால பூச்சிகளும் நமக்கு ஓடி போயிடும். இந்த மாதிரி நம்ம பழங்களை நான் கட் பண்ணுறப்ப வந்த இந்த தோலையெல்லாம் நம்ம வந்து கம்போஸ்ட் பின்னில் சேர்த்துக்கலாம். இந்த கரைசலை நல்லா தரோவாக கலந்து விட்டுட்டு நாம் ஒரு மூடியை போட்டு மூடி நல்லா இறுக்கமாக மூடி எட்டு நாள் ஒரு வாரம் நம்ம வந்து நிழலான இடத்துல வச்சிடணும். அப்போ இதில் நுண்ணுயிரிகள் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். இதை இன்னொரு முறையிலையும் எடுத்து செய்யலாம். அப்பப்போ எடுத்து பார்க்கலாம். அப்படி அப்பப்போ எடுத்து பார்த்துட்டு இந்த மாதிரி கேஸ் போகணும்னு இதை திறந்து விட்டுட்டு இப்படி திறந்து விட்டுட்டு உடனே மூடிடணும். அப்படி செஞ்சோம்னா அது தயாராகிறதுக்கு எப்படியும் இருபது நாளைக்கு மேலாகும். திறந்தே பார்க்காம இருந்தோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு எட்டு நாளில் நமக்கு கரைசல் ஃபெர்மெண்ட் ஆகி கரைசல் தயாராகிரும். அடுத்து வந்து இதுக்கு நாம் யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி வந்து கிணத்து தண்ணி அல்லது போர்வெல் தண்ணியாக தான் இருக்கணும். குளோரின் ட்ரீட்டட் தண்ணி நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதுவும் ஒரு பாயிண்ட்டு. சரி, இதை கொண்டு போய் நாம் ஒரு நிழலான இடத்துல வச்சிடலாம். எட்டு நாளைக்கு அப்புறம் பார்ப்போம் இது எப்படி ஃபெர்மெண்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கரைசல் எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். ஆக இந்த கரைசல் நல்லா நொதிச்சு வந்த உடனே இதை வடிகட்டி ஒரு லிட்டர் கரைசலுக்கு பத்து லிட்டர் தண்ணி சேர்த்து நாம் மண்ணுக்கு கொடுக்கலாம். ஒவ்வொரு செடிக்கும் நூறு எம்எல் ஊற்றுனோம்னா போகிறோம். அதே மாதிரி இதை வந்து நாம் இலைகளுக்கு மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அப்படி ஸ்ப்ரே பண்ணும் பொழுது பத்து லிட்டர் தண்ணிக்கு எழுநூற்றம்பது மில்லி, அதாவது முக்கால் லிட்டர் இந்த கரைசலை சேர்த்து ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த கரைசல் என்ன நாலு விதமான வேலைகளை செய்யுது அப்படின்னா, ஒன்று வந்து மண்ணை வளமாக்குது, ரெண்டாவது செடிகளுக்கு உரமாகுது, மூணாவது பூச்சிகளை விரட்டி விடுது, நாலாவது இந்த மண்ணில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் வளர்ந்து அது செடிகளுக்கு வேண்டிய உரத்தை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறதுக்கும் உபயோகமாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த E M கரைசலை எல்லாரும் தயார் பண்ணி உபயோகித்து மாடி தோட்டத்தை சிறப்பாக வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.